நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவர நிகழ்ச்சியில் இன்னைக்கு CASIA FISTULA சரக்கொன்றை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு கோல்டன் கோல்டன் சவர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் கொத்து கொத்தாக பூத்து குலுங்கும் எல்லா பக்கமும். இது அதிக அளவில் ரோடு ஓரங்களில் பார்க்கலாம், பார்க்குகளில் பார்க்கலாம், சோலைகளில் நிறைய சோலைகள்லையும் இது பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஜூமர் மாதிரி இருக்கும் அதோட பூ பார்த்தீங்கன்னா. இந்த CASIA FISTULA சரக்கொன்றை மரத்துக்கு வடமொழியில் அமல்தாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த CASIA FISTULA சரக்கொன்றை மரத்தோட இந்த பூக்கள், இலைகள், அது மட்டும் இல்லாமல் இதோட காய்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள். காய்கள் பார்க்குறதுக்கு முருங்கைக்காய் மாதிரியே தொங்கிக்கிட்டே இருக்கும், கருப்பு கலரில் தொங்கும். அந்த காய்களுக்குள்ள சரக்கொன்றையோட புளி இருக்கும். அது புளிக்கும் புளி மருத்துவ குணமும் நிறைந்தது. இதோட பட்டை, அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சரக்கொன்றை கோல்டன் சவர் பிளான்ட்டோட மருத்துவ குணங்களை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நண்பர்களே, CASIA FISTULA சரக்கொன்றையோட இலை இலையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு பத்து எம்எல் வரைக்கும் பெரியவங்க தேன் கலந்து வாரத்தில் ஒரு தடவை வாரத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் சாப்பிட்டுட்டு வரனால வயிற்று பூச்சிகள்லாம் வெளியே வரும். அதே சிறியவர்கள் ஐந்து எம்எல் இலைச்சாறு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் தேன் கலந்து வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ரெண்டு மூணு வாரம் தொடர்ச்சியாக சாப்பிட்றனால வயிற்று பூச்சிகள் வெளியேறும். நண்பர்களே, சரக்கொன்றையோட மலர்கள் ரொம்ப குறைஞ்ச நாள்களுக்கு தான் பூக்கும். அது எப்போ பூக்குதோ அந்த நேரத்தில் அந்த பூக்களை சேகரித்து வச்சுக்கிட்டு அதை ஒரு தேனூரலாக செஞ்சு வச்சுக்கிட்டால் ரொம்ப நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும்.
சரக்கொன்றையோட மலர்களை எடுத்து தேனில் ஊற வச்சு தினமும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிலில் வச்சு எடுத்து இப்படியே ஒரு ஒரு வாரங்க வரைக்கும் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது தேனும் அந்த மலர்களும் ஒன்றாயிரும். அந்த தேன் ஊறலை தினமும் ஒரு ஒரு கரண்டி சாப்பிட்டுட்டு வரனால வயிற்று புண்கள்லாம் ஆற்றக்கூடியது அது. அது மட்டும் இல்லாமல் இதில் தங்க சத்து அதிகமாக இருக்குது. உடலுக்கு தேவையான தங்க தங்க சத்து இதிலேருந்து கிடைக்கும். நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவு சரக்கொன்றை பூவை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சி கொஞ்சம் இனிப்பு சேர்த்து காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வர்றதுனால பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்போக்கை நிறுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஆண் பெண் இருபாலருக்கும் பால்வினை ஒழுக்குகளை நிறுத்தக்கூடியது. உள் அலலையை சரி பண்ணக்கூடியது. உள் உறுப்புகளில் ஏற்படுற வீக்கங்களை சரி பண்ணக்கூடியது. உடல் உறுப்புகளில் இரத்த கசிவை நிறுத்தக்கூடியது. வயிற்றில் உள்ள கிருமிகள்லாம் வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவு சரக்கொன்றை மலர்களை நீர் விட்டு காய்ச்சி இனிப்பு சேர்க்காம தினசரி ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது. இதே பூக்களை நிறைய கிடைக்கும் போது சேகரித்து வச்சுக்கிட்டு நிழலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பொடியை தினமும் ஒரு அரைக்கரண்டி சாப்பிட்டுட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறையும் குறையும் ஈரல் பலப்படும். மஞ்சள் காமாலைக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். பித்த சமனியாக செயல்படும். நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது சரக்கொன்றை. இந்த சரக்கொன்றையோட புளி, இந்த காய் தெரியுது பாருங்கள். இந்த மரத்தில் இந்த காய்க்குள்ளே முருங்கைக்காய் மாதிரி இருக்கும். அந்த காய்க்குள்ளே கருப்பு கலரில் அதாவது சரக்கொன்றையோட புளி இருக்கும். அந்த ஓட்டை நீங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த புளி இருக்கும். அந்த புளியை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் சுக்குப்பொடி போட்டு நல்லா பசையாக்கி நல்லா எல்லாத்தையும் மூணையும் கலந்து லேசாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி சிறு தீயில ஒரு கெட்டியான பதம் வர்ற வரைக்கும் காய்ச்சி அந்த பசையை வலி வீக்கம் உடம்புல எங்கே இருந்தாலும் சுளுக்கு இருக்கிற இடங்கள்லையும் அதை தொடர்ச்சியாக போட்டுட்டு வரனால சுளுக்கு சரியாகும், வலி வீக்கம் சரியாகும். நண்பர்களே, சரக்கொன்றை புளி ஒரு சிறந்த மலமிளக்கியாகும். கடுமையான மலச்சிக்கல் உள்ளவர்கள் இந்த சரக்கொன்றை புளியை ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் நீரில் கரைச்சி ஒரு இருபது எம்எல்லேருந்து முப்பது எம்எல் வரைக்கும் இரவு படுக்கும்போது அதை குடிச்சிட்டு வரனால மலச்சிக்கல் சரியாகும். இதே புளியை சுடுநீர் அல்லது சாதாரண நீரில் கரைச்சி ஒரு இருபதுலேருந்து முப்பது எம்எல் வரைக்கும் தினசரி குடிச்சிட்டு வரனாலையும் உடலில் உள்ள சர்க்கரை அளவு குறையும். நண்பர்களே, சரக்கொன்றையோட இலைகளை நான்குலேருந்து ஐந்து இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கால் கரண்டி சுக்குப்பொடி சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால உடல் எரிச்சல் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் வறட்டு இருமல், சளி ஆகியவற்றை சரி பண்ணக்கூடியது இது. அகட்டு வாயு அகற்றியாகும் இது. வயிற்றில் உள்ள கிருமிகள்லாம் வெளியேற்றக்கூடியது இந்த இலைத்தீநீர். அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை சரி பண்ணக்கூடியது இந்த இலைத்தீநீர். நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது கோல்டன் சவர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, சரக்கொன்றை. இந்த சரக்கொன்றையோட புளி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட நம் சாதாரணமாக உபயோகப்படுத்துகிற புளி டேமரிண்ட் சாதாரண புளியை சேர்த்து சம அளவு ரெண்டையும் சேர்த்து அது ரெண்டையும் சம அளவு எடுத்து நீர் விட்டு கரைச்சி ஒரு இருபது எம்எல் வரைக்கும் தினமும் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால உடலில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கும். நண்பர்களே, சரக்கொன்றையோட இலையை அரைச்சி சாறு எடுத்து அதோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து உடலில் நிறைய பேருக்கு படர் தாமரை வேறு வரும். இந்த படர் தாமரையில் தினசரி போட்டுட்டு வரனால வேகமாக இந்த படர் தாமரை சரியாகும். நண்பர்களே, சரக்கொன்றை புளி சரக்கொன்றை புளி அந்த காய்க்குள்ளே அடுக்கு அடுக்காக இருக்கும். அந்த அடுக்குகளில் அஞ்சுலேருந்து ஆறு அடுக்கு அடுக்குகள் பிளேட்ஸ் எடுத்து அதை அதோட கொஞ்சம் திரிபலா சூரணம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி ஒரு முப்பது எம்எல் வரைக்கும் அதை குடிச்சிட்டு வரனால மலச்சிக்கல் சரியாகும். அதே வயிறை சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அறுபது எம்எல்லாக எடுத்துக்கிட்டாங்கன்னா வயிறு சுத்தமாகும். ஒரு நாலஞ்சு தடவை வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தி வயிறை சுத்தம் பண்ணும். இந்த தீநீரை அதிகமாக எடுத்துக்கிறனால வயிற்றுப்போக்கு அதிகமானால் மோரில் கொஞ்சம் உப்பு கலந்து அவ்வப்பொழுது குடிக்கிறனால அந்த வயிற்றுப்போக்கு குறையும். நண்பர்களே, சரக்கொன்றையோட பூக்கள் ஒரு பத்து பூக்கள் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட துளிர் இலைகள் ஒரு நாலஞ்சு இலைகள் சேர்த்து தண்ணி ஊற்றி அதோட பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால மஞ்சள் காமாலை ஜாண்டிஸ் சரியாகும். இதே தீநீரை கடைசியாக பால் சேர்த்தும் குடிக்கலாம்.
நண்பர்களே, சரக்கொன்றையோட பூக்களை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து கொஞ்சம் நீர் விட்டு காய்ச்சி அந்த காய்ச்சிய கலவையை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதை வடிகட்டி சாறு எடுத்து ஒரு இருபது எம்எல் வரைக்கும் வாரத்தில் ஒரு தடவை இரவு படுக்கும் போது குடிச்சிட்டு வரனால வயிற்று பூச்சிகளை எல்லாம் வெளியேற்றக்கூடியது. இது வந்து ஒரு பித்த சமணி ஆகும். நண்பர்களே, Cassia fistula golden shower plant சரக்கொன்றையோட பூவை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் பால் சேர்த்து கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்ந்து நல்லா காய்ச்சி தினம் ஒரு வேளை பெண்கள் குடிச்சிட்டு வர்றனால குடிச்சிட்டு வர்றனால வெள்ளை போக்கை சரி பண்ணக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அடிவயிற்று வலி, இடுப்பு வலியை சரி செய்யக்கூடியது. கர்ப்பப்பையை கருப்பை பலம் பெறுறதுனால கர்ப்பப்பையில் உள்ள கிருமிகள் எல்லாம் அழித்து வெளியேற்றும், பூஞ்சற்காளான்கள் எல்லாம் சரி செய்யக்கூடியது இந்த தீநீர். நண்பர்களே, சரக்கொன்றையோட இலைகளை நீரிட்டு காய்ச்சி அந்த நீரினால் ஆறாத புண்களை கழுவி வர்றதுனால புண்கள் வேகமாக ஆறும். நண்பர்களே, சரக்கொன்றையோட புளி, அந்த புளியை கொஞ்சம் எடுத்து அதோட சம அளவு வெள்ளரிக்காயோட விதை விதை ரெண்டையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி அடி வயிற்றுல ராத்திரி படுக்கும்போது பற்றா போட்டுட்டு வச்சுட்டு வச்சுட்டு வரனால சிறுநீரகத்தில் தேங்கி உள்ள பழைய சிறுநீர் வெளியேறும். நண்பர்களே, சரக்கொன்றையோட இலைகள் நான்கைந்து இலைகள் எடுத்து நீரிட்டு காய்ச்சி வெண்ணெய் கலந்து தினமும் சாப்பிட்டுட்டு வரனால குடிச்சிட்டு வரனால மூலம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த சரக்கொன்றை பூ பூவை பால் ஊற்றி காய்ச்சி வடிகட்டி அந்த பாலை தினமும் குடிச்சிட்டு வரனால பால்வினை நோய்களை சரி பண்ணக்கூடியது. சரக்கொன்றையோட மரப்பட்டை ஒரு இருபது கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி அதை காய்ச்சி நல்லா சுண்டை காய்ச்சி ஒரு முந்நூறு எம்எல் வர வரைக்கும் காய்ச்சி காலையில் ஒரு நூறு எம்எல், மத்தியானம் ஒரு நூறு எம்எல், சாயந்தரம் ஒரு மூணு நூறு எம்எல்னு சொல்லி மூணு நேரமும் குடிச்சிட்டு வரனால தோல் நோய்களை போக்கக்கூடியது, சொரியாசிஸ் போன்ற தோல் நோய்களை போ போக்கக்கூடியது. இது பெண்களுக்கு கருப்பை கட்டிகளை கரைக்கக்கூடியது, அதிக உதிரப்போக்கை நிறுத்தக்கூடியது, வெள்ளைப்போக்கை சரி பண்ணக்கூடியது, கருப்பை வீக்கத்தை சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, சரக்கொன்றை மரப்பட்டை ஒரு மூணு கிராம் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு மூணு கிராம் தூதுவளை எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி காய்ச்சி காலைல ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமாவை சரி பண்ணக்கூடியது, நுரையீரல் தொற்றுகளை சரியாகும். அதனால இம்யூனிட்டி கூடும், சளி இருமல் காய்ச்சல் சரியாகும். இடம் விட்டு இடம் போகிறனால ஏற்படுற சளி இருமலை சரி பண்ணக்கூடியது. ஒரு சிறு துண்டு சரக்கொன்றை மரப்பட்டையோட திரிபலா சேர்த்து பத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால உடல் ஆரோக்கியம் மேம்படும், சுரப்பிகள் நன்றாக செய்யப்படும், வாத பித்த கபம் சமமாகும்.